வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இன்னைக்கு நாம பேச போகிறது சென்னை ஒரு ஒரு முறையும் வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு யார் காரணம்னு அந்த கேள்விக்கான பதிலை தெளிவாக பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதுக்கப்புறம் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, எத்தனை புயல்களை நம்ம பார்த்தாலும் சரி, நாம் மறக்க முடியாத ஒரு புயலாக மிக்ஜாம் புயல் இருக்குல்ல, இது அமைஞ்சிருக்கு. என்ன அடி அடிச்சிருக்கு! அதுவும் சென்னையில் கரையை கடக்கலை, ஓகேவா, ஆந்திரா பக்கம் தான் போய் கரையை கடந்திருக்கு. அப்படி வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு போனதுக்கு நாம் பட்ட அல்லோகல்ல பாடு இருக்கு, சொல்லி மாளாதுங்க. இன்னும் ஒரு நாள் மட்டும் சென்னையில் மழை கூடுதலாக பெஞ்சிருந்துச்சு, சென்னையே இருந்திருக்காது. மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க மக்களே, நிதர்சனம் அதுதான். ஒவ்வொரு முறையும் சென்னை வெள்ளத்தில் மிதக்குது அப்படின்னு இங்கே உள்ளூர் ஊடகங்களை மட்டும் இல்லை, தேசிய ஊடகங்கள், இன்டர்நேஷ்னல் ஊடகங்கள் வரைக்குமே செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த செய்திகளை வெளியே வந்துட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு அரசியல்வாதியும் வேட்டியை மடிச்சு கட்டி களத்தில் இறங்கி நாங்களும் மக்களுக்கு உணவளிக்கிறோம், தேவையான நிவாரணப் பொருட்களை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சியோ எல்லாருமே இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் நடந்தாலும் காட்சிகள் மாறுறதே கிடையாதுங்க. ஒரு ஒரு முறையும் சென்னை வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன தெரியுமா போட்டி? போன வாட்டி எந்த அளவு மிதந்துச்சு, இந்த வாட்டி அதோட கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா, அடுத்த வாட்டி எப்படி வந்துச்சு, இந்த வாட்டி அதிகமாக மிதக்குதா இல்லையா இல்லை கம்மியாக மிதக்குதா, இதில் தான் போட்டி இருந்துட்டு இருக்கு. ஆனால் வெள்ளம் இல்லாத சென்னைன்றது கனவாக மட்டும்தான் இருக்குது. அது இப்போ வரைக்கும் சாத்தியப்படுத்தவே முடியல. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இது 1955வது வருஷம் அக்டோபர் மாதம் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். வேற எங்கேயும் இல்லை, நம்ம சிங்கார சென்னை இருக்கு பாருங்க, அதில் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான். மக்கள் படகுல பயணம் பண்ணிட்டு இருக்கிறது. வெள்ளம் சார்ந்து கிடையாது இந்த பயணம். நம்ம மெட்ராஸ் ஜூ லேக் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல அந்த ஏரியில் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் அது. மக்கள் இது போல ஏரிகளில் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இது போல பயணம் பண்ணுவீங்கன்னா பார்க்க முடியுதா? ஏன்னா பயணம் பண்ணணும்னா அந்த அளவுக்கு ஏரி பெருசாக இருக்கணும், ஏரியில நீர் வரத்து அப்படின்றது எப்பவும் போல மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். ஆனால் இப்போ அப்படியா இருக்கு? சொல்கிறேன், இதுக்கப்புறம் நிறைய ரிவலேஷன் இருக்குது. ஒன்றுனா பார்க்க பார்க்க ஏன்பா சென்னையில் இதெல்லாம் இருந்துச்சா அப்படி நீங்களே புருவங்களை உயர்த்துவீங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சென்னையில் இப்போதுலேருந்து கரெக்டாக ஒரு 72 வருஷங்களுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பாடிஸ்னு சொல்லுவாங்க, நீர்நிலைகள்லாம் நிறைய இருந்திருக்குங்க. இந்த குளம், குட்டை, ஏரி, ஆறுன்னு இவ்வளோ இருந்திருக்கு. எங்கே போச்சு அதெல்லாம்? இப்போ 72 வருஷங்களுக்கு முன்னாடி ஏன் போனோம்? 1980க்கு போங்களேன், சென்னையில் மட்டுமே 600 வாட்டர் பாடிஸ் இருந்துச்சு. இதுவே 2023 இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 205 வாட்டர் பாடிஸ் தான். எவ்வளோ மார்ஜின் பார்த்தீங்களா? 600 எங்கே இருக்குது, 205 எங்கே இருக்குது? இந்த ஏரிகள்லாம் எந்த அளவுக்கு மிக முக்கியமான தெரியுமா ஒரு நகரத்தில் நீர் தேங்காமல் இருக்கிறதுக்கு? இது ஒரு செயினுங்க, ஆக்சுவலாக ஒரு செயின் ரியாக்ஷன் தான் சொல்லணும். இங்கே இருக்க ஒரு ஏரியில் நீர் அப்படியே சேரும், மழை நீர், அது அப்படியே அடுத்த ஊரில் இருக்க ஏரியில் கலக்கும், அது அப்படியே பக்கத்து ஊரில் இருக்க ஏரியில் கலக்கும். இடைப்பட்ட இந்த டிராவல் இருக்குல்ல, அந்த ஏரியோட டிராவல், மழை நீரெல்லாம் சேர்ந்து போயிட்டு இருக்க அந்த ஏரியோட டிராவல், இந்த நீரை மக்கள் பருகிக்கிட்டு இருப்பாங்க, பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தான் டிராவல் இருக்கும். கடைசியாக கடலில் போய் கலக்கும். இந்த செயின்லாம் பார்த்துட்டீங்கன்னா சங்கிலி, அதில் நடுவில் ஒரு சங்கிலி வெளியே வந்தாலும் முடிஞ்சு போயிடுச்சு, அது அறந்துடும் செயின். இதே தான் ஏரிகளுக்கும் பொருந்தும். 1-2 ஏரினா பரவாயில்லைங்க, எவ்வளோ ஏரிகள் மாயமாகி இருக்கு தெரியுமா? இந்த ஏரி மாவட்டம் எது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வேற எதுவும் இல்லை, செங்கல்பட்டு தான். இதுக்கு இந்த பேர் வரவே காரணம் என்ன தெரியுமா? இந்த மழைநீர் வடிகால் ஆறுகள் இருக்குல்ல, அது அதிகப்படியாக இருந்தது தான். சென்னை வெளியே கிடையாதுங்க, செங்கல்பட்டுக்கு ஏதோ இப்போ தனியாக பிரித்து சொல்கிறோம் செங்கல்பட்டு சென்னைன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்னன்னா, செங்கல்பட்டுல இருந்த ஒரு சின்ன கிராமத்துக்கு பேர் தான் சென்னை. இது எத்தனை பேர் தெரியும்? ஸோ செங்கல்பட்டுக்குள்ளே இவ்வளோ மழைநீர் வடிகால் ஆறுகள் இருந்திருக்குன்னா சென்னையில் இருந்திருக்குன்னு அர்த்தம். இந்த சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஏரிகள் இருக்குமா. ஒரு ஊருக்கு ஒரு ஏரினா 2 ஏரினும், ஒரு சில பகுதிகளில் பெரிய ஏரிகளும் சென்னையில் அமைஞ்சிருக்கு. இப்போ சிலதாக இருக்குது, ஆனால் முன்னாடி அவ்வளோ ஏரிகளும் அழிஞ்சிருக்காக, அழிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஊருக்கு 2 சின்ன ஏரிகள்னு சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் கணக்கு எடுத்தீங்கனாலே 30க்கும் மேற்பட்ட ஏரிகள் வரும் சின்ன சின்னதாகவே. ஆனால் எத்தனை இப்போ எஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த சின்ன ஏரிகள் சார்ந்து எனக்கு கிடைச்ச டேட்டாஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒன்றுனா சொல்கிறேன், உங்களுக்கே தோணும், ஏன்ப்பா இதில் ஏரியா பேர் தானே, அங்கெல்லாம் ஏரி இருந்துச்சான்னு சொல்லிட்டு. நுங்கம்பாக்கம் ஏரி, நுங்கம்பாக்கம் மெயினான ஹாட் சிட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், அங்கே ஒரு ஏரி. ஆவடி ஏரி, வெம்பாக்கம் ஏரி, தேனாம்பேட்டை ஏரி, கொளத்தூர் ஏரி, பிச்சாட்டூர் ஏரி, வியாசர்பாடி ஏரி, ரெட்டேரி, வேற எதுவும் இல்லை இரட்டை ஏரின்னு சொல்லுவாங்க அதை, திருநின்றவூர் ஏரி, முகப்பேர் ஏரி, வேளச்சேரி ஏரி. இது உங்களுக்கு சொல்லியா புரிய வைக்கணும், வேளச்சேரியா வெள்ளச்சேரியான்னு தெரியாத அளவுக்கு மிதந்துட்டு இருக்கலாம் அந்த வேளச்சேரி ஏரி, பாக்கம் ஏரி, திருவேற்காடு ஏரி, பெரும்பாக்கம் ஏரி, விச்சூர் ஏரி, ஓட்டேரி, பேர்ல இருக்கு பாருங்க ஓட்டேரி, பெருங்களத்தூர் ஏரி, முடிச்சூர் ஏரி, மேடவாக்கம் ஏரி, கல்லுக்குட்டை ஏரி, சேத்துப்பாட்டு ஏரி, பள்ளிக்கரணை ஏரி, வில்லிவாக்கம் ஏரி, செம்பாக்கம் ஏரி, போரூர் ஏரி, பாடியநல்லூர் ஏரி, சிட்லப்பாக்கம் ஏரி. ஒரு விஷயம் சொல்கிறேன், கனெக்ட் பண்ணி பாருங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் தண்ணி பயங்கரமாக சேர்ந்துருக்கு, வெள்ள நீர் வடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கு, வெள்ளம் மக்களோட அடிப்படை வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு, அந்த பகுதியில் எல்லாம் உள்ளே வந்துடும். புரியுதா எதுக்காக இவ்வளோ தண்ணி இங்கே சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு? எல்லாம் ஒரு காலத்தில் ஏரி பகுதியாக இருந்தது, நாம ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணி வீடுகளை கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நீர் வெளியே போகிறதுக்கு வேற என்ன பண்ணும்? இந்த சின்ன சின்ன ஏரிகளை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து இந்த பெரிய ஏரிகள் சென்னை சார்ந்து சுற்றி இருக்கிற சார்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல வீரநாராயணர் ஏரிங்க, அதான் வீராண ஏரின்னு சொல்லுவோம் பாருங்க அது. அப்புறம் மதுராந்தகம் ஏரி, பூண்டி ஏரி, புழல் ஏரி, சோழவரம் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, வியாசர்பாடி ஏரி, பொன்னேரி. இத்தனை ஏரிகள் இப்போ வரைக்கும் இருக்காப்பான்னு கேட்டிங்கன்னா இருக்கு, பட் அளவு குறைஞ்சிருக்கு. இந்த ஏரி அப்படின்றது இவ்வளோ தூரம் இருக்க ஆரம்ப கட்டத்தில் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. மக்கள் தொகை பெருக பெருக அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மக்கள் வசிப்பிடங்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஏரியோட ரெண்டு பக்கங்களும் இருக்கும்ல, அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வரும். இப்படி தான் ஏரியை சுருக்குவாங்க. இன்னும் மக்கள் தொகை அதிகமாச்சுன்னா அது இன்னும் குறுகும். இப்படி ஏரி குறுகலாகி குறுகலாகி ஒரு கட்டத்தில் அது காணாமையே போயிடும். இங்கே ஏரி இருந்துச்சுன்னு சொன்னால் போடா பைத்தியக்காரன் தான் மற்றவங்களாம் சொல்லிட்டு போவாங்க இப்போ இருக்க காலகட்டத்துக்கு. ஆனால் சென்னையில் ஏரி இல்லாத இடமே கிடையாது ஒரு காலத்தில். இப்போ பாருங்க, இப்போ நம்ம சென்னையில் எஞ்சி இருக்க நீர்நிலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நொறுக்கு பாருங்க, அதோட இருப்பு ஒட்டு மொத்தமாக அம்பத்தூர் ஏரி, சேத்துப்பட்டு ஏரி, கொரட்டூர் ஏரி, வியாசர்பாடி ஏரி, மாதவரம் ரெட்டேரி, மாதவரம், செங்குன்றம், பழவேற்காடு, செம்பரம்பாக்கம், ஆதம்பாக்கம் ஏரி, வேளச்சேரி ஏரி, சுண்ணாம்பு கொளத்தூர், சிட்லப்பாக்கம் ஏரி, பள்ளிக்கரணை ஏரி. இத்தனை பகுதிகளுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த லிஸ்ட்டு பெருசு, இந்த லிஸ்ட்டு சிறுசு. அது காரணம் அந்த லிஸ்ட்டில் பார்த்தா பல ஏரிகள் இப்போ கிடையாது, எஞ்சி இருக்கிறது இது மட்டும்தான். இதுங்களும் ஆக்கிரமிப்புகளால் அப்படியே சுருங்கிட்டு வர்றதையும் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது மக்களே. இந்த ஏரிகளை விடுங்க, நூற்றுக்கணக்கான குளங்கள், குட்டைகள் இதெல்லாம் கூட இல்லை. ஏரிகளே நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா இதை சும்மா விட்டுருவோமா? இதே சேத்துல சாப்பிட்ருக்கோம். சென்னையில் இந்த அளவுக்கு மழை வந்துச்சு, வெள்ளம் பூந்துருச்சு, அது இது நம்ம பேசிக்கிட்டு அவங்க இவங்க மேலே பழிய போட்டுட்டு இருக்கோம்ல. காரணம் என்னன்னா நாம தான், நாம பார்த்த வேலை தான். It means நமக்கு முன்னாடி இருந்தவங்க, நமக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள், வாழ்ந்த மக்கள் எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாரும் சேர்ந்து பார்த்த வேலை தான் இந்த லட்சத்தில் சென்னையை மாற்றி வச்சிருக்கோம். நகரமயமாதல் இருக்குல்ல, இதோட நெகட்டிவான மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை தான் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல காடுகளாக இருந்த பகுதி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஊர்களாக மாற்றப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் அது எல்லாம் சிட்டியாக மாற்றப்பட்டுச்சு. அது இப்போ நம்ம எப்படி மாற்றிக்கிட்டு இருக்கோம்? ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா ரெண்டு பக்கமும் இருக்குங்க. பாசிட்டிவான இம்பாக்ட்ஸ் இருக்கும், நெகட்டிவான இம்பாக்ட்ஸாக இருக்கும். நகரமயமாக்கல் சார்ந்து எவ்வளோ பாசிட்டிவான இம்பாக்ட்ஸ் இருக்குது நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதில் இருக்க மிக பிரதானமான நெகட்டிவ் இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா ஏரிகள் ஃபுல்லாக மறைஞ்சு மழை தண்ணி ஃபுல்லாக எல்லார் வீடுகளும் இப்போ சேர்ந்து இருக்கிறது தான். இந்த அளவுக்கு சென்னையில் பாப்புலேஷன் அதிகமாக காரணம் வேற யாரும் இல்லை, நம்ம மாநில மக்களே தான். இதை நீங்கள் ஆணித்தரமாக சொல்லலாம். ஏன்னா பொழப்பு தேடி சென்னைக்கு வரவங்க எண்ணிக்கை தான் அதிகம். வர்றவங்க இங்கே பொழப்பை பார்ப்பாங்க, அதில் அவங்க நல்லா க்ரோ ஆகுறாங்க அப்படின்னா அவங்க நண்பர்கள் அழைப்பாங்க. ஒரு கட்டத்தில் இங்கேயே ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, இங்கேயே செட்டில் ஆகுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தை, அந்த குழந்தைங்க வளர்ந்த பிற்பாடு அவங்களோட குழந்தைங்கன்னு தலைமுறை தலைமுறை சென்னையில் வாழ ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் இப்படி வந்தவங்க தான் சென்னைக்கு மாற்றுக்கிறது கிடையாது தான். ஸோ இதனால் மக்கள் தொகை பெருகும் இந்த சென்னையில். ஆனால் சென்னை நிலப்பரப்பும் ஒரு ஒரு வருஷம் பெருகிட்டா இருக்கும். இதுதான் ரியாலிட்டி. இவ்வளோ பெரிய இடத்துல இவ்வளோதான் மக்கள் வாழணும்னு இருக்கும். ஆனால் அதில் இவ்வளோ தூரம் கடந்து வாழணும்னா என்ன பண்ண முடியும்? ஆக்கிரமிப்புகள் அதிகமாகும், ஏரிகள் எல்லாமே நிலங்களாக மாறும், அங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹைரஸாக எழுந்து நிற்கும். லாங் டேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நாம குதிரை லாடம் இருக்குல்ல, அந்த ஷேப்போடு ஒத்து நாம சொல்லுவோம். இதை தெரியுது பார்த்தீங்களா? ஒரு மாதிரி இந்த யூவை இப்படி திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஷேப்புங்க. இந்த குதிரை காலில் லாடு அடிப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பில் இருக்கும். இதில் பார்க்குறத விட இந்த இதில் பாருங்க, உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே குதிரை லாட ஷேப்பில் இருக்கா? இதுக்கு பேர் தான் லாங் டேங்க்னு சொல்லுவாங்க. வேற எங்கேயும் இல்லை, நம்ம சென்னையில் இருந்த மிகப்பெரிய நீர் வழித்தடம். ஆனால் இது காணோம். இப்போது கிணத்தை காணும்னு சொல்லி காமெடியில் பார்த்துருப்பீங்க சினிமாவில். ஆனால் உண்மையிலேயே சென்னையில் இருந்த பல நீர்நிலைகளையே காணும். ஏரிகள்லாம் அப்பயே கொத்திட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எஞ்சிருக்கிறதுலாம் இப்போ மிச்சம் மிச்சமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான். இது என்னன்னா 1909 வருஷம் நம்ம சென்னை நகரம் இப்படி தான் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் இந்த ப்ளூ நிறம் இருக்குது பார்த்தீங்கன்னா, it means ஏரிகள், நீர்நிலைகள், இது எல்லாத்தையும் குறிக்கிறதுங்க. அந்த நீர் வழித்தடம் எவ்வளோ தூரம் போகுது பார்த்தீங்களா? எல்லா பகுதிகளும் இருக்குது கிட்டத்தட்ட. அதுவும் இந்த லாங் டேங்க் சொன்ன பாருங்க, இந்த குதிரை லாடம் மாதிரி ஷேப்பில், இது அவ்வளோ பெருசாக மேசிவான அளவுக்கு இருந்திருக்குங்க. சேத்துப்பட்டில் ஆரம்பித்து இது பயணிக்கும். அவ்வளோ பெரிய இந்த இடமே எங்கே இருக்காங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2015 சென்னை. 1909 இருந்த அந்த ப்ளூயிஷான ஷேட்ஸ் இருக்குல்ல, அது இந்த 2015 எந்த அளவுக்கு மெல்லிசா மாறி இருக்கு பாருங்க. ஒருத்தர் குண்டா இருந்து ஒல்லியா மாறுவார்ல, அது மாதிரி தான் ஏரிகளோட நிலைமை நம்ம சென்னையில். அதுவும் அந்த குதிரை லாடம் சொன்ன பார்த்தீங்களா, தேடுங்க கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அந்த குதிரை லாடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மிக முக்கியமான வழித்தடம் இது நம்ம கார்னிஷர் கோயில் இருக்குல்ல சைதாப்பேட்டை, அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே போகும். போயிட்டு அப்படியே இந்த இடத்துக்கு பார்த்துட்டு வந்தீங்கன்னா நம்ம தி நகர், தியாகராய நகர், ஒரு காலத்தில் நீர் நிரம்பி ஓடிட்டு இருந்த இந்த குதிரைலாடம் சொன்ன பாருங்க வழித்தடம், இப்பேற்பட்ட இடம். ஆனால் அந்த இடத்துல எவ்வளோ பெரிய கட்டடங்கள், எவ்வளோ கடைகள், எவ்வளோ மக்கள் வரது. ஆனால் அப்பேற்பட்ட இடத்துல வெறும் தண்ணி மட்டும் தான் ஒரு காலத்தில் ஓடிட்டு இருந்துச்சு. நீர்நிலை சார்ந்து சொன்னவங்க நம்ப முடியுதா? ப்ராக்டிக்கல் இதுதான். ஆனால் அந்த இடத்துல இப்போ தண்ணி இருந்துச்சு சொன்னால் யாரும் நம்புவாங்களா? மழை தண்ணி வேணால் நிற்குவாங்க தேங்கி, பட் ஏரி தண்ணி ஓடி இருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. கசப்பான உண்மை மக்களே, அந்த இடமே இப்போ எப்படி மாறி இருக்கு பாருங்க. அதுவும் நீங்கள் அந்த வெயில் காலத்திலேயே இந்த சைதாப்பேட்டையில் இருக்க பிரிட்ஜு சுரங்கப்பாதை, அப்புறம் அந்த தியாகராய நகர் போயினா அங்கே இருக்க பிரிட்ஜு சுரங்கப்பாதை, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் சார்ந்து கூட தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் ஒரு மாதிரி. நமக்கே டவுட் வரும், என்ன மழையை பெய்யல தண்ணி லைட்டாக சொட்டுதுன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளோரில் சொல்கிறேன். ஆக்சுவலாக சொனக்குதுங்க. இந்த அளவுக்கு ஏரியா அப்போ இருந்திருக்கு. பட் இப்போ ஏரியாவாக எல்லாமே மாறி இருக்கு. வடபழனியை விட்டு வைக்கல, சோலைமேடை தாண்டி போனீங்கன்னா இது வரைக்கும்னு இந்த இடமே இப்போ காணோம் மக்களே. இந்த அசோக் நகர் இருக்கு பாருங்க, அது மையமாக இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி இந்த குதிரை லாடத்துக்கு. அதுவும் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி அதுக்கப்புறம் தீநகர் எக்ஸ்டெண்ட் ஆகி இப்போ இந்த வழித்தடமே கிடையாது. இந்த குதிரை லாடம்ன்றது ஒரு காலத்தில் அடையாளமாக இருந்துச்சு நம்ம நிலத்துக்கு. ஆனால் அதை நம்ம முற்று முழுதாக இழந்துட்டோம். சைதாப்பேட்டை டு வடபழனி இதுதான் நிலைமை. முன்னாடி இருந்த இந்த லாங் டேங்க் அப்படின்றது இந்த நீர்நிலை சார்ந்த விஷயம் இப்போ அப்படியே நிலமாக மட்டும்தான் இருக்குது. அதில் எங்கே காலி இடத்த விட்டுருக்காங்க, ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வச்சிருக்காங்க, வீடுகளை கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது பத்தாதுன்னு கமர்ஷியல் பில்டிங் சார் அவ்வளோ தலை தூக்கி நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம நுங்கம்பாக்கம் ஏரி. நாபா சொல்கிறேன் நுங்கம்பாக்கம்ல ஏரி அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை மக்களே, மேலே ஒரு மேப் தெரியுதுல்ல, இது அந்த டைமில் எடுக்கப்பட்ட மேப்புங்க. அந்த நகரமயமாதலுக்குலாம் முன்னாடி அங்கே கட்டடங்களே இல்லாமல் வெறும் ஏரி தண்ணி மட்டும் தான் இங்கே ஃபுல்லாக இருக்கும். இந்த நீல நேரத்தில் தெரியுதுல, அது அப்படியே நுங்கம்பாக்கம்லேருந்து அந்த மிகப்பெரிய ஏரி. அப்படியே கீழே பாருங்க, இப்போ இருக்க நுங்கம்பாக்கம் இந்த ஏரி இருந்த இடம் இருக்குல்ல, அங்கே அந்த ஏரிக்கான தடமே தெரியாது. அந்த ஒரு வழித்தடத்துக்குள்ளே தான் வள்ளுவர் கோட்டை இருக்குது பாருங்க, அந்த பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனு அது ஏரி மேலே தான் இருக்குது. இவ்வளோ எதுக்கு லயோலா காலேஜ் இருக்குல்ல, அதுவும் அந்த ஏரி மேலே தான் அமைஞ்சிருக்கு. சூளைமேடு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பாருங்க, அதுவும் இது மேலே தான். இந்த பகுதி அப்படியே அங்கே ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் இந்த இடத்த மட்டும் குத்த சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சென்னையில் பெரும்பாலான பகுதிகளில் இருந்த ஏரிகள் அப்படியே ஏரியாவாக மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இந்த நுங்கம்பாக்கம் ஏரி. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் மேலே பார்த்துட்டு இருக்க இந்த செயற்கைக்கோள் புகைப்படம் பார்த்தீங்கன்னா 1998 எடுக்கப்பட்டது. கீழே இருக்கிறது 2008 எடுக்கப்பட்டுச்சுங்க. 1998 பார்த்தீங்கன்னா இந்த திக்காக உங்களுக்கு தெரியும், ப்ளூயிஷான ஷேடு, டார்க் ப்ளூவில் உங்களுக்கு தெரியும். அது எல்லாமே அடர்த்தியான, it means இந்த ஏரிகள் நீர்நிலைகள்லாம் ரொம்ப விஸ்தரித்து அடர்த்தியாக தண்ணி இருந்து அப்போ பதிவான காட்சிகள். அப்படியே 2008க்கு வாங்க. எத்தனை வருஷம்? 1999, 2000, 2001, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10 வருஷத்தில் டிராஸ்டிக்கான சேஞ்சு பார்த்தீங்களா? எங்கெங்கன்னா நீங்கள் மேலே இந்த டார்க்காக இந்த ப்ளூ கலரை பார்த்துருப்பீங்களோ அதெல்லாம் கீழே உங்களை எங்கேயுமே பார்க்க முடியாது. நல்லா இப்படி வளையிற நில மாதிரி இருந்த ஒரு பகுதி தான் காலப்போக்கில் எப்படி வறண்டு போன மாதிரி மாறி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சென்னை. டிராஸ்டிக்காக நடந்திருக்குங்க எல்லாமே. அடுத்து நம்ம போரூர் ஏரிக்கு வாங்க. எனக்கு என்னன்னா இந்த ஏரி எப்படி தப்பிச்சுன்னு இப்போ வரைக்கும் என்னால நம்ப முடியலங்க. ஏன்னா மெயினான இடத்துல இருக்க ஏரி, பட் எப்படி இதோட அளவு மட்டும் லைட்டாக குறைச்சிட்டு இன்னும் வச்சிருக்காங்கன்னு தெரில எனக்கு. நம்ம ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த போரூர் சிக்னல் இருக்கும் பாருங்க, அந்த அருகில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரி நல்லா பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 200 ஏக்கர் பரப்பளவு வரைக்கும் நீண்டு நெடுஞ்சு இருக்கிற ஏரி. ஆனால் இதுக்கு முன்னாடி அளவில் ரெண்டு பக்கம் பெருசாக இருந்துச்சு. நகரமயமாக்கல் விஷயம் சொன்ன பாருங்க, அதில் சிக்கினதில் இந்த போரூர் ஏரியா ஒன்று. பட் முழுமையாக சிதையில இப்போதைக்கு எஞ்சி இருக்கிறத வச்சு அங்கே நீரோட தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பள்ளிக்கரணை ஏரி. இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க ஆதங்கம் அப்படி பிறகும். இது என்னன்னா நம்ம இந்தியாவோட மிக முக்கியமான சதுப்பு நிலங்கள் இருக்குல்ல, அதில் ஒன்று தான் இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலமும். வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து போகிற இடம். வேடந்தாங்கல் சொல்லுவோம் பாருங்க, சரணாலயம் பறவைகள் சார்ந்து. ஆனால் நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்து பக்கமே அவ்வளோ பறவைகள் வந்து குவியும். அந்த பகுதி பக்கம் போயிருக்கோம் கண்டிப்பாக கனெக்டாக நான் சொல்கிற விஷயம். சாக்கடை, வேதி கலப்பு இதெல்லாம் சேர்ந்து அந்த சதுப்பு நிலத்தை பாழ்படுத்திருச்சு. இந்த சதுப்பு நிலம் சுத்தமாக இருந்தாலும் பறவைகள் வரும், வெளிநாடுகளில் இருந்தாலும் கூட. அதுவே எப்படி சுத்தம் கெட்டு போயிடுச்சுன்னா எப்படி பறவைகள் பெருசாக வரத்திருக்கும்? அதுவும் குறைஞ்சிது, வெகுவாக குறைஞ்சிது. அதீத அளவில் ஆக்கிரமிப்புகளும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் சார்ந்து நிறைய போயிடுச்சுங்க. சும்மா நீங்களே கூகுள் பண்ணி பாருங்களேன், பள்ளிக்கரணையில் எந்த அளவுக்கு காலி நிலங்கள் இருக்குது, வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ரிசல்ட் வரும். அதில் 99% பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம் சார்ந்து கட்டப்பட்டது தான். அடுத்து இதுவும் பள்ளிக்கரணை சார்ந்த ஒரு விஷயம் தான். கடந்த 2012 வருஷம் எடுக்கப்பட்ட ஒரு செயற்கைக்கோள் புகைப்படம் தான் இது. ஏதோ பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக பச்சை கலரில் தெரியும், நடுவில் வெள்ளையாக உங்களுக்கு ஏதோ தெரியும். குழம்பிடாதீங்க, தெளிவாக புரிய வைக்கிறேன். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருக்குல்ல, அங்கே குப்பைகளை போட்டு கொட்டி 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 கொட்டியே இந்த வெள்ளை நிறம் தெரியுதுல, ஃபுல்லாக குப்பைங்க தான். இதை கொட்டி கொட்டியே இந்த பச்சை கலரில் இருக்க நீர் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நீரை குறிக்கிறது. அதுக்குள்ளே அப்படியே வருது பாருங்க பிரிட்ஜு மாதிரி குப்பை, பாழாச்சு, அந்த பகுதியே பாழாச்சு. அடுத்தது முக்கியமான பள்ளிக்கரணை சார்ந்த இன்னொரு விஷயம், இந்த சதுப்பு நிலத்தை பற்றி தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஆக்சுவலாக உங்களுக்கு ஷாக்கை கொடுக்க மக்களே, பட் இதுதான் உண்மையே. என்னன்னா சதுப்பு நிலம் எந்த சிட்டியில் இருக்கோ அந்த இடத்துல வெள்ளமே வரக்கூடாது. என்னப்பா சொல்கிற? உண்மையான்னு கேட்டிங்கன்னா உண்மை மக்களே, விளக்குறேன் தெளிவாக. இது இந்த சதுப்பு நிலம் அப்படின்றத பஞ்சு கூட கம்பேர் பண்ணுவாங்க ஆய்வாளர்கள். பஞ்சு என்ன பண்ணும், தண்ணி அது மேலே படுது அப்படின்னா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும், உறிஞ்சிக்கும். அப்புறம் நம்ம அழுத்தணும் அப்படின்னா அந்த பஞ்சுலேருந்து தண்ணி வெளிப்படும். இதே கான்செப்ட் தான் அந்த சதுப்பு நிலத்துக்கும். இதுவும் பஞ்சு இந்த ஸ்பாஞ்சு மாதிரி தான். இது என்ன பண்ணுன்னா, மழை கனமழை வெளுத்து வாங்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் அந்த மழை தண்ணி இருக்குல்ல, அதை அப்படியே அந்த சதுப்பு நிலம் இருக்குது பாருங்க, அது உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கும், இழுத்து வச்சுக்கும். அதுவும் இந்த பர்டிகுலர் சதுப்பு நிலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கரிசல் மண்ணும் செம்மண்ணும் சேர்ந்த கலவைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணுற திறன் அந்த மண்ணுக்கும் இருக்கிறதுனால தான் இந்த பெயர் அது பெற்றிருந்துச்சு. இது தண்ணி எப்படி உள்ளே இழுத்து வச்சுக்குதுல்ல, இது என்ன பண்ணுன்னா நகரத்தில் இருந்து இந்த மழை தண்ணி வருது பாருங்க, இதை கடலில் கலக்க விடாது. ஓகேவா? ஸோ கடலுக்கும் இந்த நகரத்துலேருந்து வர தண்ணிக்கும் இடையில ஒரு பாலமாக இருக்கிறது இந்த சதுப்பு நிலங்கள் தான். எந்த அளவுக்கு பாலம்னா, கடல் நீர் மட்டம் குறையிற வரைக்கும் இந்த சதுப்பு நிலம் காத்துக்கிட்டே இருக்கும், தண்ணியை ரிலீஸ் பண்ணவே பண்ணாது. எப்போ கடல் நீர் மட்டம் குறையுதோ அப்போதான் இந்த சதுப்பு நிலத்தில் இருக்கிற தண்ணி இருக்குல்ல, இதை கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே ரிலீஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய இயற்கை வரப்பிரசாதம் பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம் அப்படின்றது. கடல் தண்ணியே சிட்டிக்குள்ளே வர விடாது. சிட்டியில் மழை பெஞ்சு அவ்வளோ தண்ணி தேங்கி இருக்கும் பாருங்க, அது அவ்வளோ சீக்கிரம் கடல் நீர் சேர விட்டுறாது. ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிட்டு தேவையான நேரத்தில் கடல் நீர் மட்டும் குறையிற அந்த நேரத்தை பார்த்து தள்ளி விட்டுறது. இவ்வளோ பெரிய விஷயம் தாங்க சதுப்பு நிலம் நமக்கு கிடைச்சிருக்குது பள்ளிக்கரணை சார்ந்து. ஆனால் நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறோமா? அடுத்தது நம்ம சென்னையோட அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு ஃபுல்லாக. பிளைன் டெரைன் லோ லையிங் ஏரியான்னு சொல்லுவாங்க நம்ம சென்னையை. ஆக்சுவலாக இப்படி தான் இருக்குது ஷேப் பார்க்குறதுக்கும். அதுக்கு இந்த லேண்ட் சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குங்க நம்ம சென்னைக்கு முற்று முழுதாவே. இதோட ஆவரேஜ் ஆல்டிடியூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீ லெவல் இருக்குல்ல, கடல் மட்டம், அதுலேருந்து 7 மீட்டர் வரைக்கும் நம்ம அபோல இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரொம்ப உயரெல்லாம் கிடையாது, ரொம்ப கிட்ட இருக்கும்னு அர்த்தம். இதுக்கு மழை அதிகமாக பெஞ்சு நம்ம சென்னையில் தண்ணி தேங்குதுன்னா அது கடல் நீரில் கலக்கும். பட் இந்த சீ லெவல் இந்த அளவுக்கு இருக்குல்ல, இங்கே நகரம்னா இப்படி இருக்குது, இங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிற வித்தியாசம் நிறைய இருக்குது. ஓகேவா? கடல் மட்டம். ஸோ எந்த அளவுக்கு இந்த வாட்டர் ஃப்ளோ அப்படின்றது இங்கே இருக்கும்போது விழுறதுக்கும் கீழே இருக்கிறப்ப விழுறதுக்கும் வித்தியாசம் பெருசாக இருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மோஸ்ட் ஏரியா நம்ம சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளே ரீஜியன்ஸாக தான் இருக்கும். களிமண்ணில் அதை பேஸ் பண்ண ஏரியா தான் பெரும்பாலும் சென்னையில் இருக்குது. இதனால என்ன ஆகும்னா மழை பெய்யுதுல, அப்போ இந்த களிமண் அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்ச ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்ச, ஓகேவா? இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சிடாது. அப்படி உறிஞ்சிட்டா சென்னையில் மழை பெஞ்சு எந்த அளவு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கக்கூடாது. அப்புறம் ஏன் தேங்குது? இங்கே தான் யோசிக்கணும். அதுக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். எவ்வளோ தான் நீங்கள் மழை அடித்தாலும் அதனால் இவ்வளோ தான் உறிஞ்ச முடியும்னு இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். இதனால தான் தண்ணி தேங்க ஆரம்பிக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு நிலத்துக்கு, நம்ம சென்னை நிலத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் எது தெரியுமா தேவை? Water drainage system. இது ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான், இந்த மழைநீர் சார்ந்த வடிகால்களாக இருக்குல்ல, அதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நீர் தேங்குறதுன்ற பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
நீர் இங்கே சென்னையில் தொடர்ந்து தேங்கிட்டே இருக்குது அப்படின்னா, கனமழையில் வெள்ளம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நம்ம வாட்டர் ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்குல்ல, இதில் எங்கேயோ பலவீனம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் பற்றி இன்னும் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, ஆக்சுவலாக இதுதாங்க அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம். இந்த நடுவில் போது பாருங்க, அது தண்ணி. இந்த ரெண்டு பக்கத்தில் கீழ்ப்பக்கம் இருக்குல்ல, இதுக்கு பேர் கிரேடியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த அகலம் இருக்கு பாருங்க, இதை மெஷர் பண்ணி தான் இந்த ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரோட ஸ்ட்ரென்த்தே இருக்கும். மேலே இருக்குல்ல இந்த போர்ஷன், இதை இன்வெர்ட் லெவல்னு சொல்லுவாங்க. இந்த மேலே கீழே இந்த ரெண்டு புறங்கள் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு அகலமாக இருக்கோ, இந்த ட்ரைனேஜ்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்க, எந்த அளவுக்கு அகலமாக இருக்கோ அந்த அளவுக்கு வாட்டர் ஃப்ளோ பெருசாக இருக்கும். இது எந்த அளவுக்கு குறுகிக்கிட்டே வருதோ அந்த அளவுக்கு வாட்டர் ஃப்ளோ கம்மியாக இருக்கும். இல்லை எங்கே திரும்ப தப்பு நடந்திருக்கு? இவ்வளோ வருஷமாக நீங்கள் தொடர்ந்து கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 5 லட்சம் வீடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது அடுத்த வருஷம் 5.5 லட்சம் வீடாக மாறி இருக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் 6.5 லட்சம் வீடாக மாறி இருக்கும். இப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். வீடுகள் இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஆக்கிரமிப்புகள் நிறைய நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்படி ஆக்கிரமிப்புகள் நிறைய நடக்க நடக்க ஒவ்வொரு பாதையும் குறுகலாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோ ஏன் நீர்நிலைகள் கூட, ஏரிகள் கூட ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த ஏரிகள் நீர்நிலைகளோட ஸ்ட்ரக்சரை சுருங்கப்பட்டு நம்ம பொருள் எடுத்துக்கணும். ஸோ இந்த தலைவலி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, அதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த வித்து இருக்கு பாருங்க, இதை அகலப்படுத்தி எல்லா விதமான ட்ரைனேஜ் சிஸ்டமும் ஃபங்க்ஷன் பண்ணப்படணும். இதுக்கு முன்னாடியே கட்டியிருப்பாங்க, ஓகேவா? மக்கள் தொகை பெருசாக வரதுக்கு முன்னாடி நிறைய சிஸ்டம்ஸ் இருக்கும் இங்கே சென்னையில். அதெல்லாம் இப்போ மேம்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா? அதோட அளவீடுகள் அப்படின்றது அகலப்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா? எந்த விதமான பிளாக்கேஜும் இல்லாமல் இந்த சிஸ்டம் பர்ஃபெக்டாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கா இல்லையா? இது எல்லாமே 100% கரெக்டாக இருக்குது அப்படின்னா சென்னையில் கனமழை பெஞ்சாலும் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ தேங்கி இருக்கு. அப்போ எங்கே பிரச்சனை? இதெல்லாம் நம்மளை எங்கே கொண்டு போய் விடுது பார்த்தீங்களா? பட்டாக்களை நாம் வாரி வாரி வழங்கினதோட விளைவு இப்போ இந்த அளவுக்கு சென்னையில் ஆக்கிரமிப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. கசப்பான ஒரு உண்மை என்னன்னா, நிறைய அரசு கட்டடங்கள் அதில் அமைஞ்சிருக்கிறது தான். நிறைய அரசு கட்டடங்கள் பெரும்பாலும் எடுத்துக்கலாம், நான் சொற்பமெல்லாம் சொல்ல விரும்பல, பெரும்பாலும் அரசு கட்டடங்களே சென்னையில் நீர்நிலைகளாக இருந்த பகுதிகள் அப்படியே மறக்கடிக்கப்பட்டு அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டவை தான். ப்ரோ இதில் என்ன ப்ரோ தப்பு இருக்குது? நகரமயமாக்கல்ல எல்லாமே தானே வரும், அப்போ தான் தொழில் வளர்ச்சி, அப்புறம் தான் இந்த நிர்வாகத்திறன் எல்லாமே மேம்படும், இதுக்காக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணோட்டத்தில் கரெக்டு தான். பட் நெகட்டிவ் இம்பாக்ட் நாம் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, இதோடு கம்பேர் பண்ணி பாருங்க, அது சரியா தப்புன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பாலஸ்தீன இஸ்ரேல் வார் சார்ந்து ஏதோ ஒரு மேப்புன்னு நினைப்பீங்க, அது கிடையாதுங்க, நம்ம சென்னை சார்ந்தது தான். அதாவது 1980ல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாட்டர் பாடி இருக்குல்ல, அதுவும் பில்டப் ஏரியாவும் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த ஸ்க்ரீனில். இதில் ப்ளூ கலராக தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீர்நிலைகள் இருந்த பகுதிகள். இப்போ 1980ல் எங்கெங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலரில் இருக்குது பாருங்க, அதெல்லாம் பில்டப் ஏரியா அந்த டைமில். இது அப்படியே 2010ல் பாருங்க, எந்த அளவுக்கு ரெட் கலர் அதிகமாக டாமினண்ட்டாக இருக்குது பாருங்க. ப்ளூ கலர் இங்கே டாமினண்ட்டு, அங்கே ரெட் கலர் தான் dominant. It means built up area அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். எல்லா இடத்துலையும் கட்டுமானங்கள் முளைக்க ஆரம்பிச்சா பின்ன என்ன ஆகும்? நீர்நிலைகள் ஃபுல்லாக அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு எல்லா நிலமாக ஒரு கட்டுமானம் கட்டுவதற்கு நிலமாக மாறுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த இம்பாக்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த 1980லேருந்து 2010க்குள்ளே நம்ம போகிறதுக்குள்ள 85% இங்கே பில்டப் ஏரியா பெருசாக இருக்குது சென்னையில். ஸோ பட்டாக்களை வாரி வாரி வழங்கணும் பார்த்தீங்களா, அதோட விளைவு இந்த நீர் இருக்குல்ல, நீர் அது வழியை மறந்துருச்சு, எந்த பக்கமாக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பழைய சென்னையாக இருந்துச்சுன்னா, அந்த மெட்ராஸாக இருந்துச்சுன்னா கரெக்டாக தெரியும், ஓகே இங்கே நம்மளுக்கு ரூட் இருந்துச்சு கரெக்டாக போகணும்னு சொல்லி ஞாபகம் இருக்கும். ஆனால் இப்போ நீரில் ரூட்டை மறந்துருச்சு, என்ன பண்ணோம், வழி தெரியாமல் பக்கத்தில் இருக்க பகுதிகளுக்கும் போய் கேட்டுட்டு தான் இருக்கும், இங்கே வீடு இருந்துச்சு பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு. அதே இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடுகளுக்குள்ள தண்ணி வருது தண்ணி வருதுன்னு வாயில வழியில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதுவாக வரல, நாமளாக வர வச்சிருக்கிறது தான். என்னப்பா யார் மேலே குறை சொல்ல பார்த்தா நம்ம மேலே குறை சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா உண்மை இதுதான், உண்மை ஒன்று தான் இருக்க முடியும். அதனால தான் அதை போட்டு போல்டாக உடைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் நம்பர்ஸோடு சொல்கிறோம், அப்போ தான் நம்மளுக்கு தெளிவாக உரைகிற மாதிரி புரியும். 1980ல் இந்த பில்டப் ஏரியா இருக்குல்ல சென்னையில், அது 47.62 ஸ்கொயர் கிலோமீட்டர். அப்படியே 2010 பாருங்க, பில்டப் ஏரியா 402.10 ஸ்கொயர் கிலோமீட்டர். எவ்வளோ டிராஸ்டிக்கான வளர்ச்சி பாருங்க இந்த பக்கம். எதுக்கான வளர்ச்சி? பில்டப் ஏரியாவை அதிகப்படுத்தியிருக்கோம். நிறைய நீர்நிலைகள் குட்டைகள் எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த அளவு அதிகப்படுத்தி வச்சிருக்கோம். எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, எது எதுக்கோ நம்ம அரசு தரப்பில் நிறைய காலி இடங்கள்லாம் ஒதுக்குவாங்க. அது அதுக்கப்புறம் அரசு பில்டிங் ஒன்று வரும், இல்லைனா பொதுமக்கள் நலன் சார்ந்த பயணத்திட்டம் சார்ந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த அங்கே வரலாம். அப்படி அதுவும் இல்லையா ஹவுசிங் போர்டு எதனா கட்டுறது, இது போல விஷயங்களை கொண்டு வருவாங்க. இதுக்கெல்லாம் நம்ம அவ்வளோ யோசிக்கிறோம். எதுக்காக? வெள்ள நீரை சேமிக்கிறதுக்காக. இது போல காலி இடங்கள் சார்ந்து அதை பயன்படுத்த வல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வரக்கூடாது. ப்ரோ இதெல்லாம் நடக்கிற காரியமா? அதுக்கெல்லாம் ஏக்கர் கணக்கில் தேவைப்படும், கிட்டத்தட்ட அணை கட்டுற ப்ராசஸ் மாதிரி அது. அதெல்லாம் எப்படி சென்னையில் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, இந்த நாம இவ்வளோ வீடுகளை கட்டி வச்சிருக்கோமே, அவ்வளோ தூரம் கட்டடங்கள் எழும்பி நின்றுக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பண்ணுறப்ப இதை பண்ண முடியாதா? ஒரே ஒரு வேற்றுமை என்னென்னா, அதெல்லாம் பண்ணால் மணி இன்ஃப்ளோ, இதெல்லாம் பண்ணால் மணி அவுட்ஃப்ளோ, இவ்வளோதான் வித்தியாசம் எனக்கு தெரிஞ்சு. இந்த கான்டென்ட்டில் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணவங்க ஒரு விஷயத்தை மனசில் கரெக்டாக ஏந்திருப்பீங்க. அப்படின்னா சென்னை சார்ந்து ஏரின்னு ஒரு பேர் முடியுதுன்னா அந்த ஏரியா ஒரு காலத்தில் ஏரியா இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான். உண்மைதாங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. ஏரின்னு முடிகிற பெயர்கள் மட்டும் இல்லை, ஏரின்னு முடியாத பெயர்களும் பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் ஏரிகளையும் நீர்நிலைகளையும் கொண்டதாக தான் இருந்திருக்கு. இந்த உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா, உங்களோட தாத்தா பாட்டி ஓகேவா, அந்த ரேஞ்சுக்கு சொல்கிறேன், அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேளுங்க, இதுக்கு முன்னாடி இங்கே எந்த அளவு நீர்நிலைகள் இருந்துச்சு, நம்ம ஏரியாவில் எந்த அளவுக்கு தண்ணி வசதி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு கதை கதையாக சொல்லுவாங்க. நான் சொல்றதெல்லாம் பெரிய விஷயங்களே கிடையாதுங்க, அவங்க சொல்கிறது இன்னும் பெருசாக இருக்கும். அவங்க நேரில் பார்த்தவங்க ஓகேவா, அவ்வளோ விஷயம் அனுபவத்தோடு சொல்லுவாங்க. கையால் ஆகாத தனம் இருக்குல்ல, இதைத்தான் நான் இந்த இடத்துல பார்க்குறேன். நானே என்ன நினச்சி வெக்கப்படுறேன் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துல தான். இயற்கை முதல்ல நம்மளுக்கு ஒரு பெரிய செழிப்பான இடத்த உருவாக்கி கொடுத்துருக்கு. நம்ம சென்னை நிலப்பரப்பே தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் மரங்கள் வளம், இது பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் நீர்நிலைகள், உயிருக்கு ஆதாரமே நீர் தானாங்க. அதுவும் எவ்வளோ கனமழை பெஞ்சாலும் அது இயற்கையாகவே வடிகிற மாதிரி ஒரு நிலப்பரப்பு. அதுக்கப்புறம் என்னாச்சு, நம்ம முன்னோர்கள் ஓரளவுக்கு அதை பாதுகாத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களை வந்து நம்மளை ஆண்டாங்க பாருங்க, அவங்க கூட சில நீர்நிலைகளை உருவாக்குனாங்க. நீரை கரெக்டாக நம்ம பயன்படுத்த அளவுக்கு மடைமாற்றியே விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாம என்ன பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சென்னையை 2023 மிதந்துட்டு இருக்கு பாருங்க. இயற்கையில் ஆரம்பித்து நாமளும் வந்து நிற்கிறப்ப எவ்வளோ சேஞ்சஸ் நடந்திருக்கு பாருங்க நெகட்டிவாக. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான். நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சு விடுறேன், முடிஞ்சால் அது சாத்தியமாக தான் பார்க்கலாம் ஃபியூச்சரில்.
சென்னையில் சாயில் டெஸ்ட் முடிஞ்சால் எல்லா இடத்துலையும் எடுக்கப்படணும். எந்தெந்த இடங்கள்லாம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்படணும். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா ஒட்டுமொத்த சென்னையும் இடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ கட்டடங்களும் இந்த சாயில் டெஸ்ட் எடுத்தால் மாட்டோம். பார்க்கலாம், இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சு ஃப்யூச்சரில் நடந்துச்சுன்னா நான் சொல்கிற விஷயத்தோட நிதர்சனம் இருக்குல்ல, உங்களுக்கு தெளிவாக தெரியும். மழை அப்படி அடித்து வெளுத்துதுன்னா ஏன் மழையே பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு மழையை போட்டு திட்டுறது. ஆனால் உண்மை என்ன, நம்மளை நாமளே தான் திட்டிக்கணும். முன்னாடி பண்ணி வச்ச வேலை இது வரைக்கும் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமா நம்ம சென்னையை வெள்ளத்துலேருந்து காக்கிறது சார்ந்து ப்ரிகாஷன் ஆக்ஷன்ஸை எடுக்க தவறிட்டோம் அப்படின்னா நம்மளை விட பெரிய முட்டாள்கள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.